கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தரும் இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் இந்த காலை வேளையிலே அனைத்து தெய்வ பிள்ளைகளுக்கும் கிறிஸ்மஸ் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கிறிஸ்மஸ் நன்னாள் உங்கள் அனைவருக்கும் மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் சமாதானமாகவும் அமைவதாக என்று வாழ்த்துகிறேன். கர்த்தர் நல்லவர். இந்த நாளிலே கூட இயேசு கிறிஸ்துவின் பிறப்பை குறித்ததான சில தீர்க்க தரிசன வசனங்கள் வேதாகமத்திலே சொல்லப்பட்டவைகள் புதிய ஏற்பாட்டிலும் பழைய ஏற்பாட்டிலும் கிறிஸ்துவின் பிறப்பை குறித்து சொல்லப்பட்டதான சில வேத வசனங்களை பகிர்ந்து கொள்ளலாம் என்று கர்த்தருக்குள்ளே நான் வாஞ்சிக்கிறேன். அவர் அனாதியாய் ஜெனிப்பிக்கப்பட்டார் என்று வேதத்திலே நாம் பார்க்கிறோம். ஆமென், ஹல்லேலூயா. அநேக வசனங்கள் நமக்கு தீர்க்க தரிசனமாக வேத புத்தகத்திலே கிறிஸ்துவை குறித்ததான, கிறிஸ்துவின் பிறப்பை குறித்ததான முன் அறிவிப்புகளை வேதத்திலே நாம் பார்க்க முடியும். ஒரு சில வசனங்களை ஆதாரமாக வைத்து அதை நான் மிக வேகமாக சொல்ல கர்த்தருக்குள்ளே வாஞ்சிக்கிறேன். ஹல்லேலூயா. நீதிமொழிகளின் புஸ்தகம் 8வது அதிகாரம் 26வது வசனத்திலே பார்க்கும்போது நான் ஜெனிப்பிக்கப்பட்டேன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சங்கீதம் 2வது சங்கீதம் 7வது வசனத்திலேயும் இன்று நான் உம்மை ஜெனிப்பித்தேன், ஜெனிப்பிக்கப்பட்டேன், இன்னொன்று ஜெனிப்பித்தேன். அப்போது மிக நன்றாக நம்ம புரிந்து கொள்ள முடிகிறது. ஆமென். பிதாவாகிய தேவனால் கிறிஸ்து ஒரு குறிப்பிட்ட நாளிலே, அதாவது பிறப்பிக்கப்பட்டார் அல்லனா ஜெனிப்பிக்கப்பட்டார் என்பதை நாம் நன்றாக புரிந்து கொள்ள முடிகிறது. மிக தெளிவாக இந்த வசனங்கள் நமக்கு எடுத்து காண்பிக்கிறது. ஆமென், ஹல்லேலூயா. ஜெனிப்பிக்கப்பட்டேன், ஒருவரால் ஜெனிப்பிக்கப்பட்டேன். இன்னொன்று ஜெனிப்பித்தேன், இன்று நான் உம்மை ஜெனிப்பித்தேன். அப்போ பிதாவாகிய தேவனால் கிறிஸ்து பிறப்பிக்கப்பட்டார் இல்லைன்னா ஜெனிப்பிக்கப்பட்டார் இல்லைன்னா பிறந்தார் என்பதை இந்த வார்த்தைகள் மிக ஆழமாக நமக்கு சுட்டி காண்பிக்கிறது. அது மாத்திரமல்ல, நீதிமொழிகள் 8:30 நான் அவர் அருகே செல்ல பிள்ளையாயிருந்தேன். ஆமென், ஹல்லேலூயா. பிதாவாகிய தேவன் ஒவ்வொன்றாக சிருஷ்டிக்கும் போது எல்லாவற்றுக்கும் அருகில் குமாரனாகிய கிறிஸ்து எப்படி இருந்தாராம்? செல்ல பிள்ளையாக இருந்தாராம். ஆமென். எவ்வளவு ஒரு அழகான வார்த்தை. நித்தம் அவருடைய மனமகிழ்ச்சியாக இருந்து எப்பொழுதும் அவர் சமூகத்தில் களி கூர்ந்தேன். ஆமென், ஹல்லேலூயா. நம்மள அநேகர் நினைக்கலாம், இல்லை கிறிஸ்து புதிய ஏற்பாட்டில் தான் அவர் பிறந்தார் என்று. இல்லை, அவர் அனாதி காலம் முதலே இருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. அவர் ஆதியிலே வார்த்தை இருந்தது என்று யோவான் 1:1 நம்ம பார்க்கிறோம். ஆதியிலே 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 தேவன் வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்தார். அதே ஆதியிலே வார்த்தையாகிய கிறிஸ்து பிதாவாகிய தேவனோடு கூட இருந்த அவர் சொல்லப்பட்ட ஒவ்வொரு வார்த்தையும், ஆமென், ஜீவன் உள்ள வார்த்தைகள், சிருஷ்டிப்பின் வார்த்தைகள், உருவாக்குதலின் வார்த்தைகள். ஆமென், ஹல்லேலூயா. அதுதான் கிறிஸ்துவாகிய வார்த்தை மூலமாக எல்லாம் உருவாக்கப்பட்டது என்று நாம் இந்த இடத்திலே பார்க்க முடிகிறது. ஆமென், ஹல்லேலூயா. இன்னொன்று நம்ம பார்த்தோம்னா ஏசாயா 9வது அதிகாரம் 6வது வசனத்தில் நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார் என்கிறதான பதம் அந்த இடத்திலே கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதாவது நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார். அப்போது யாரோ ஒருவரால் ஒரு கிஃப்டாக, ஒரு பரிசாக நமக்கு தரப்பட்டிருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. அப்போது யாரால கிறிஸ்து கொடுக்கப்பட்டார் என்று பார்த்தோம்னா பிதாவாகிய தேவனால். ஆமேன், ஹல்லேலூயா. நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார். ஆமேன், ஹல்லேலூயா. கர்த்தத்துவம் அவர் தோளின் மேல் இருக்கும். அவர் நாமம் அதிசயமானவர். பிறக்கும் போதே ஒரு பிள்ளை அதிசயமாக பிறந்திருக்கிறது என்றால் கிறிஸ்து மாத்திரமே. ஆமேன். அது மாத்திரமல்ல, கர்த்தத்துவத்தோடு பிறந்திருக்கிறார். ஆமேன். ஒரு ராஜாவாக பிறந்திருக்கிறார். இன்னொன்று, அவர் அதிசயமானவர். அவருடைய நாமம் அதிசயம், ஆலோசனை கர்த்தர், வல்லமையுள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு என்று பல விதங்களிலே அந்த இடத்திலே கிறிஸ்துவை குறித்து ஏசாயா தீர்க்கதரிசி தன்னுடைய புத்தகத்திலே எழுதுகிறார். ஆமென். நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார் என்று அந்த இடத்திலே நாம் பார்க்கிறோம். இதிலிருந்து நாம் தெளிவாக பார்க்க முடிகிறது, பிதாவாகிய தேவனால் கிருபையாய் நமக்கு ஈவாக கிறிஸ்து கொடுக்கப்பட்டிருக்கிறார். நம்முடைய அக்கிரமங்களை பாவங்களை சுமந்து தீர்க்கும்படியாக, அவருடைய சொந்த பிள்ளைகளாக, ஆமென், ஹல்லேலூயா, நம்மை மாற்றும்படியாகவே கிறிஸ்துவை பிதாவாகிய தேவன் இந்த உலகத்துக்கு நமக்கு தந்தருளினார். ஆமென், ஹல்லேலூயா. கொடுக்கப்பட்டார். அடுத்தபடியாக நம்ம பார்த்தோம்னா புதிய ஏற்பாட்டில் பார்த்தோம்னா கலாத்தியர் 4:5 காலம் நிறைவேறின போது ஸ்திரீயினிடத்தில் பிறந்தவரும் நியாயப்பிரமாணத்திற்கு கீழானவருமான தம்முடைய குமாரனை தேவன் அனுப்பினார் என்று பார்க்கிறோம். ஆமென், ஹல்லேலூயா. கலாத்தியர் 4:5 பார்க்கும்போது தம்முடைய குமாரனை தேவன் அனுப்பினார் என்று பார்க்கிறோம். ஆமென். அந்த வசனங்களை வீடுகளில் நீங்கள் வாசித்து கொள்ளுங்க. அனுப்பினார். ஆமென், ஹல்லேலூயா. மிக தெளிவாக இந்த இடத்துலையும் நாம் புரிந்து கொள்ள முடியுது, பிதாவாகிய தேவனால் கிறிஸ்து அனுப்பப்பட்டார். ஆமென், ஹல்லேலூயா. அவர் நமக்காக அனுப்பப்பட்டார் என்று பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, 2 தீமோத்தேயுவின் புஸ்தகம் 1வது அதிகாரம் 10வது வசனத்தில் பார்த்தீங்கன்னா கிறிஸ்து பிரசன்னமானார் என்று பார்க்கிறோம். ஆமென். இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து பிரசன்னமானதுனால கிருபை வெளிப்பட்டது. அது மாத்திரமல்ல, சுவிசேஷமும் வெளியரங்கமாக்கப்பட்டது என்று பார்க்கிறோம். ஆமென். கிறிஸ்து பிரசன்னமானார் என்று பார்க்கிறோம். ஆமென், ஹல்லேலூயா. பிரசன்னமானார் என்று பார்க்கும்போது, ஆமென், ஹல்லேலூயா, கிறிஸ்து வெளிப்படுத்தப்பட்டார். ஆமென், ஹல்லேலூயா. கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள். ஆமென். எபிரேயர்கள் எழுதின நிரூபம் 7வது அதிகாரம் 14வது வசனத்தில் நம்முடைய கர்த்தர் யூதா கோத்திரத்திலே தோன்றினார். ஆமென், ஹல்லேலூயா. இன்னொன்று, அவர் யூதா கோத்திரத்திலே கிறிஸ்து என்ன செய்தாராம்? தோன்றினார். தோன்றினார் என்றால் இப்போ நம்ம திடீரென்று ஒருவர் நம்ம முன்னாடி வந்து நிற்கிறது, தோன்றுவது. ஆமென், ஹல்லேலூயா. அது மிக முக்கியமாக அந்த வார்த்தை கவனிக்கும்போது திடீரென காட்சியளிப்பது போன்ற ஒரு வார்த்தையை நம்ம அந்த இடத்துல ஒரு பொருளை நம்ம ஒரு பொருளாக எடுத்துக்கொள்ளலாம். ஒரு காட்சி அளிக்கிறது, தெய்வம் காட்சி அளிக்கிறார், கடவுள் காட்சி அளிக்கிறார் என்று சொல்லுவாங்க. அது மாதிரி அவர் தோன்றினார். அவர் பல இடங்களில் இயேசு சீஷர்களுக்கு முன் தோன்றி இருக்கிறார். ஆமென். தெய்வ பிள்ளைகளுக்கு முன் தோன்றி இருக்கிறார், பரிசுத்தவான்களுக்கு முன்பாக தோன்றி இருக்கிறார். ஆமென். காட்சி அளித்தார் என்று நம்ம பார்க்கிறோம். ஆமென். ஹல்லேலூயா. அது மாத்திரமல்ல, காணப்பட்டார் என்ற ஒரு அர்த்தத்தில் கூட நம்ம அந்த இடத்துல எடுத்துக்கொள்ளலாம். ஆமென். ஹல்லேலூயா. அப்போ இயேசு யூதா கோத்திரத்தில் தோன்றினார். ஆமென். பல வகையிலே அவருடைய பிறப்பை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னும் ஏசாயா 7:14 பார்த்தீங்கன்னா, இதோ ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவாள். ஆமென் என்று சொல்லப்பட்டிருக்கு. கிறிஸ்துவை குறித்து அவர் இம்மானுவேல் ஆக வெளிப்பட்டார். இம்மானுவேல் என்று சொல்லும்போது தேவன் நம்மோடு கூட இருக்கிறார் என்று அர்த்தம். ஆமென். அல்லேலூயா. இம்மானுவேல் என்று சொல்லி அனுப்பப்பட்ட அந்த தெய்வம் நம்மோடு கூட இருக்கிறார் என்பதே இதனுடைய பொருள். ஆமென். அல்லேலூயா. அவர் இம்மானுவேலாக நம்மோடு கூட இருக்கிறார். இன்னும் அது மாத்திரமல்ல, யோவான் எழுதின சுவிசேஷம் 1வது அதிகாரம் 29வது வசனத்திலே உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி, ஒரு உலக இரட்சகராக, ஆமேன், ஒரு பலி ஆடாக இந்த இடத்திலே அடையாளப்படுத்துகிறார் யோவான் அப்போஸ்தலர். ஆமேன். ஹல்லேலூயா. உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டியாக, ஆமேன், ஹல்லேலூயா, ஒரு உலக இரட்சகராக கிறிஸ்து இந்த இடத்திலே வெளிப்படுகிறார். இன்னுமாக அதே யோவான் எழுதின சுவிசேஷம் 1வது அதிகாரம் 41வது வசனத்திலே நம்ம பார்க்கும்போது மேசியா என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மேசியா என்றால் கிறிஸ்து என்று அர்த்தமாம். இன்னும் பல வசனங்கள் பரிசுத்த வேதாகமத்திலே கிறிஸ்துவை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. ஆமென். இதில் மிக முக்கியமாக நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார். ஆமென். நமக்கு கொடுக்கப்பட்டார் என்பது மிக அருமையான ஒரு வார்த்தை. பிதாவாகிய தேவனால் நமக்கு கிறிஸ்து கொடுக்கப்பட்டார். ஆமென். ஹல்லேலூயா. அது மாத்திரமல்ல, அவர் நமக்காக அனுப்பி வைத்தார். சொந்த குமாரனை நமக்காக அனுப்பி வைத்தார். சகல உலக மக்களின் பாவங்களை சுமந்து தீர்க்கிற ஒரு தேவ ஆட்டுக்குட்டியாக, ஆமென், ஒரு பலியாடாக இந்த உலகத்துக்கு கிறிஸ்துவை அனுப்பி வைத்தார். ஆமென். ஹல்லேலூயா. ஆமென். ஹல்லேலூயா. எதற்காக அவர் வந்தார்? எதற்காக தோன்றினார்? எதற்காக அனுப்பப்பட்டார்? ஆமென். ஹல்லேலூயா. பிதாவாகிய தேவன் இந்த குமாரனாகிய கிறிஸ்துவை, ஆமென், ஹல்லேலூயா, ஜெனிப்பித்து அவர் அனுப்பி, ஹல்லேலூயா, நம் ஒவ்வொருவருக்காகவும் நம்மை அவர் நேசித்தபடியினால தான் தம்முடைய சொந்த குமாரனை இந்த உலகத்திற்கு அவர் அனுப்பினார் என்று நம்ம பார்க்கிறோம். ஆமென். ஹல்லேலூயா. எல்லாவற்றையும் அனுப்பினார் என்கிறதான அந்த வார்த்தை, ஆமென், மிக அழகான நேர்த்தியான வார்த்தை. அவர் அனுப்பினார், அனுப்பி வைத்தார். ஆமென். ஹல்லேலூயா.
அந்த அனுப்பி வைக்கப்பட்டதான் அந்த கிறிஸ்து. ஆமென். அவர் மூலமாக சர்வ உலகத்திற்கும் ரட்சிப்பு வெளிப்பட்டது, சுவிசேஷம் வெளியரங்கமாக்கப்பட்டது, கிருபை வெளிப்பட்டது. ஆமென். அந்த கிருபையினாலே தான் நாம் எல்லாரும் இன்றைக்கு கிறிஸ்துவோடு கூட ஒன்று சேர்க்கப்பட்டிருக்கிறோம். அந்த நாட்களை விசேஷித்துக் கொள்ளுகிறவன் கூட கர்த்தருக்கென்று தான் விசேஷித்துக் கொள்ளுகிறான் என்று வேதம் சொல்லுகிறது. ஆமென். நமக்கு பிதாவாகிய தேவனால் கொடுக்கப்பட்ட அந்த இயேசுவை இன்னும் ஏற்றுக்கொள்ளாதவங்க, ஆமென், யாராவது இருப்பீங்கன்னா இந்த நல்ல நாளிலே, இந்த கிறிஸ்மஸ் நாளிலே இந்த உலக இரட்சகராகிய இயேசுவை நீங்களும் ஏற்றுக்கொள்ளுங்க. ஆமென். ஹல்லேலூயா. அவர் உங்களை நேசிக்கிற தேவன், அவர் அன்புள்ள தேவன். ஆமென். அவர் உங்களை விசாரிக்கிற தேவன். ஆமென். அரவணைக்கிற தேவன், கூட இருக்கிற தேவன், வழி நடத்துகிற தேவன். ஆமென். கடைசி வரைக்கும் இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களில் நம்முடைய தேவன், மரண பரியந்தம் நம்மை நடத்துகிற தேவன். இந்த பண்டிகையின் நாள், ஆமென், இந்த ஆசீர்வாதமான நாள், இந்த கிறிஸ்மஸ் நாள் ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் குடும்பங்களும் தனிப்பட்ட வாழ்க்கையிலும் ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஆமென். கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பங்களை தாராளமாய் ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஜெபிப்போமா? தகப்பனே, இந்த நல்ல காலை வேளைக்காக உமக்கு நன்றி அப்பா. ஆண்டவரே, இந்த கிறிஸ்மஸ் நன்னாளிலே ஒவ்வொரு தெய்வ பிள்ளைகளும் மனமகிழ்ச்சியோடு சந்தோஷத்தோடு களி கூறுவார்களாக அப்பா. அல்லேலூயா. ஆண்டவரே, அநேக இடங்களிலே வேத புத்தகத்திலே ஏசப்பா உம்முடைய பிறப்பை குறித்ததான வார்த்தைகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. பிதாவாகிய தேவன் மூலமாக கிறிஸ்துவை ஆண்டவரே இந்த உலகத்துக்கு நீர் அனுப்பி வைத்தீர் ஆண்டவரே. ஹல்லேலூயா. ஆண்டவரே, உலக இரட்சகராக. ஆமென். ஹல்லேலூயா. ஆண்டவரே, கிருபை கிறிஸ்து மூலமாக வெளிப்படுவதற்காக ஆண்டவரே கிறிஸ்துவை இந்த உலகத்துக்கு உம்முடைய சொந்த குமாரனை நீர் அனுப்பி வைத்தீர் ஆண்டவரே. இந்த நன்னாள் ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் சந்தோஷமும் மனமகிழ்ச்சியும் இருக்கட்டும், அமைவதாக அப்பா. ஆண்டவரே, ஒவ்வொரு குடும்பங்களிலும் தேவ சமாதானம் உண்டாகட்டும் அப்பா. சமாதானம் அருளி ஒவ்வொரு குடும்பங்களையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக அப்பா. ஏசப்பா, இந்த கிறிஸ்மஸ் நன்னாளிலே ஒவ்வொரு தேவ பிள்ளைகளும் வாழ்க்கையிலே சந்தோஷத்தோடு மனமகிழ்ச்சியோடு இந்த நாளை அனுசரிக்க கர்த்தர் உதவி செய்வீராக ஆண்டவரே. அப்பா, உமக்கு ஸ்தோத்திரம். இந்த வார்த்தைகளை கேட்கிற பிள்ளைகள் குடும்பங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக, பலப்படுத்துவீராக. இன்னும் அதிகமாய் தேவ சமூகத்திலே அப்பா கர்த்தரை துதித்து மகிமைப்படுத்தக்கூடிய கிருபைகளை கொடுங்க. எல்லாவற்றிற்கும் மேலாக தேவாதி தேவனுடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படட்டும். கர்த்தர் உயர்ந்திருப்பீராக. ஆசீர்வதி. இயேசு மூலம் ஜெபத்தை கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன். God bless you.